டிவோஷனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னதுன்னா, சுக்கிர சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பண கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய, பண கஷ்டத்தை நீக்கக்கூடிய இந்த வழிபாடு மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடுங்க. அதுவும் சங்கடஹர சதுர்த்தி, தை மாத சங்கடஹர சதுர்த்தி vinayagar பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பலன்கள் இன்னும் கூடுதலாக கிடைக்கும். தை மாதம் என்றாலே அது சிறப்புக்குரிய மாதம் என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். அதுவும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்பது இன்னும் மிக சிறப்பாக திகழ்கிறது. இந்த தை மாசத்துல முதல் வெள்ளிக்கிழமை அன்று விநாயகருக்கு உகந்த சங்கடஹர சதுர்த்தி வருதுனால பொதுவாகவே சங்கடஹர சதுர்த்தி என்பது நம்முடைய கஷ்டங்களை நீக்கக்கூடிய சதுர்த்தி தான். அதுவும் வெள்ளிக்கிழமை சேர்ந்து வரக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தி என்பது நம்முடைய பணம் தொடர்பான கஷ்டங்களை நீக்க உதவும். அப்படி பணம் தொடர்பான கஷ்டங்களை நீக்குவதற்கு vinayagar பெருமானை நாம் வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் என்பது நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். ரொம்ப எளிமையான வழிபாடு தாங்க, நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்க. இந்த வழிபாட்டை சங்கடஹர சதுர்த்தி நாளான ஜனவரி மாதம் 17ஆம் தேதி காலையில் 4 மணியிலிருந்து 8 மணிக்குள் செய்யலாம். ஒருவேளை காலை நேரத்துல செய்ய இயலவில்லை என்னும் பட்சத்தில் மாலை 4 மணியிலிருந்து 8 மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்யலாம். வீட்டு பூஜை அறையில் அரச மர இலை அல்லது வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த இதுல vinayagar பெருமானை மஞ்சளில் பிடித்து வைத்துக் கொள்ளுங்க. அவருக்கு வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அவருக்கு மிகவும் உகந்த அருகம்புல்லையும் நம்ம வைக்கணும். vinayagar பெருமானுக்கு அன்றைய தினம் நெய்வேத்தியமாக வெள்ளை மொச்சை அல்லது சுண்டலை வைக்கலாம். vinayagar பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான மோதகம் வைக்க முடிந்தால் அதை கூட நீங்க வைக்கலாம். இதோடு ஒரே ஒரு அச்சு வெல்லத்தையும் ஒரு வாழைப்பழத்தையும் வைக்கணும். இப்படி வைத்துவிட்டு அவருக்கு ஒரே ஒரு நெய் தீபத்தை ஏற்றிக்கொள்ளுங்க. பிறகு vinayagar பெருமானுக்கு உரிய மந்திரங்கள், ஏதாவது ஒரு மந்திரம் உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை நீங்க சொல்லலாம். பணம் தொடர்பான பிரச்சனையை தீர்க்கக்கூடிய விநாயக மந்திரம் 2 மந்திரங்கள் இருக்கு. அந்த 2 மந்திரங்களை 108 முறை கூறி vinayagar பெருமானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்படி செய்து முடித்துவிட்டு தேங்காய் உடைத்து அந்த தேங்காய் தண்ணீரை வைத்து மஞ்ச பிள்ளையாருக்கு சிறிதளவு அபிஷேகம் செய்ய வேண்டும். நீங்க பிடிச்சி வச்சிங்க இல்லையா மஞ்ச பிள்ளையார், அந்த மஞ்ச பிள்ளையாருக்கு நம்ம அந்த தேங்காய் தண்ணியை வச்சுதான் அபிஷேகம் செய்யணும். மஞ்ச பிள்ளையாருக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த மஞ்சள் ஆனது கரைந்து கீழே வரும். அப்படி கரைந்து வரக்கூடிய மஞ்சளை எடுத்து நம்முடைய நெற்றில் வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி உங்களுடைய வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்க. வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு vinayagar பெருமானுக்கு வைத்த அச்சு வெல்லத்தை எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய அரச மரம் அல்லது ஆலமரத்தின் அடியில் வைத்து விட வேண்டும்.
வேற எதுவும் நீங்க செய்ய வேணாம். வெள்ளை மொச்சை மற்றும் மோதகத்தை வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு பிரசாதமாக நீங்க கொடுக்கலாம். மறுநாள், அதாவது சனிக்கிழமை அன்று நாம் எடுத்து வைத்திருந்த அந்த மஞ்சள் பிள்ளையாரில் சிறிதளவு மஞ்சளை எடுத்து அதனுடன் 5 ரூபாய் நாணயத்தை வைத்து பணம் வைக்கும் இடத்தில் வைத்து விட வேண்டும். மீதம் இருக்கக்கூடிய மஞ்சளை துளசி செடியிலேயோ அல்லது வேற ஏதாவது செடியில் ஊற்றிவிட வேண்டும். கால்படாத இடத்தில் நீங்க ஊற்றணும். அன்றைய தினம் நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் என்னதுன்னா, ஓம் வக்ரதுண்டாய ஹீம் நம லக்ஷ்மி கணபதி மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய கணபதாய வரவரத சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை முழு மனதோட சொல்லி பாருங்க. பணம் தொடர்பான பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பவர்கள் முழு மனதோடு இந்த வெள்ளிக்கிழமையில் சேர்ந்து வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நாளன்று இந்த மந்திரங்களை கூறி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யலாம். அனைத்து கஷ்டங்களும் நீங்கும், பணம் வசியம் உண்டாகும். இந்த வழிபாடு ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்க. ஒன்று, நீங்க ஒரே ஒரு மஞ்சள் பாக்கெட் வாங்கி மஞ்சள் பிள்ளையார் செஞ்சு அதுல தேங்காய் தண்ணி ஊற்றி அபிஷேகம் மட்டும்தான் பண்ண போறீங்க. நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்க. தடைகளை நீக்கக்கூடிய தெய்வமாக திகழக்கூடியவர் தான் விநாயகர் பெருமான். அதனால்தான் எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பாக விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த காரியம் தடையின்றி நல்ல முறையில் நடந்துவிடும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. மிகவும் எளிமையான முறையில் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்களில் ஒருவராகவும் விநாயகர் பெருமான் இருக்கிறார். முதல்ல மஞ்சள் பிள்ளையார் வழிபாடு பார்த்தோம் இல்லையா? இப்ப இது இரண்டாவது வழிபாடு. இந்த வழிபாட்டிற்கு நாம் பெரிதும் செலவு செய்யணும்னு அவசியம் இல்லை. அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் ஆலயத்திற்கு தான் செல்லணும். விநாயகரின் ஆலயம் என்பது அரிதான ஒரு ஆலயம் கிடையாது. எங்கு திரும்பினாலும் vinayagar வீற்றிருப்பார் என்பது நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. ஒரே ஆலயத்திற்கு தான் தொடர்ச்சியாக செல்ல வேண்டும் என்று இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆலயத்திற்கும் செல்லலாம். அது நம்முடைய விருப்பம்தான். எந்த நேரத்தில் செல்ல வேண்டும் என்பதும் கணக்கில் இல்லை. தங்களுடைய வசதிக்கு ஏற்ப காலையிலேயோ அல்லது மாலையிலோ எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த வழிபாட்டை செய்யலாம். அருகில் இருக்கக்கூடிய vinayagar ஆலயத்திற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை 21 முறை வலம் வர வேண்டும். இவ்வாறு 21 முறை வலம் வந்த பிறகு விநாயகர் பெருமானுடன் தங்களுடைய ஆசை என்னவோ அந்த ஆசையை கூறி வழிபாடு செய்துவிட்டு தோப்பு கர்ணம் போட்டுவிட்டு வரணும். தங்களால் இயலும் பட்சத்தில் அவருக்கு தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி அருகம்புல் வாங்கி கொடுக்கலாம், மலர்களையும் வாங்கி கொடுக்கலாம். இப்படி தொடர்ச்சியாக 21 நாட்கள் 21 முறை வலம் வர வேண்டும்.
இப்படி வலம் வந்து உங்களுடைய நியாயமான ஆசையை விநாயகர் பெருமானிடம் கூறினீர்கள் என்றால் அந்த 21 நாட்கள் நிறைவடைவதற்குள்ளாகவே உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுவதற்குரிய வழிகளை விநாயகர் பெருமான் அருள்வார். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறிய பிறகு தங்களால் இயன்ற அபிஷேக பொருட்களை அல்லது வஸ்திரங்களை வாங்கி கொடுக்கலாம் விநாயகர் பெருமானுக்கு. அல்லது விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைத்து படைத்து அங்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக தரலாம். ஒன்னே ஒண்ணுதான், இந்த வழிபாட்டை நீங்க செய்யும் பொழுது அந்த 21 நாட்களும் அசைவத்தை தவிர்த்து சைவமாக இருக்க வேண்டும். மிகவும் எளிமையான இந்த vinayagar வழிபாட்டை முழு மனதோடு சுத்தமாக இருந்து விநாயகர் பெருமானின் அருளால் அவர்களுடைய ஆசைகள் நிறைவேறும். நம்ம இன்னைக்கு இந்த பதிவுல 2 வழிபாடு பார்த்தாச்சுங்க. ஒன்று, நம்ம வீட்டிலேயே எளிமையா மஞ்சள் பிள்ளையார் செய்து வழிபாடு செய்ய வேண்டிய வழிபாடை பார்த்தாச்சு. இரண்டாவது, 21 நாட்கள் விநாயகர் பெருமான் கோயிலுக்கு சென்று 21 முறை விநாயகரை வலம் வர வேண்டும். இந்த 2 வழிபாடு மிகவும் எளிமையான வழிபாடு தான். நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா நீங்க நினைத்தது நிறைவேறும். மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.